தூத்துக்குடியில் பெய்த அதி கனமழையால் வெற்றிலை விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் நீர்நிலைகளில் உடைப்பு ஏற்பட்டு வெளியேறிய வெள்ளநீர் ஊருக்குள் புகுந்தது. இதனால் ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வந்த வெற்றிலை விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. மேலும் வெற்றிலை விவசாயத்தை நம்பியிருந்த ஆயிரம் குடும்பங்கள் மற்றும் ஐநூறு தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து செய்வதறியாது தவித்து வருகின்றனர். ஆகவே விடியா அரசு வெற்றிலை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எங்கள் ஊரே மழை தண்ணியில் பேஞ்சு வாழ்வாதாரமே அழிஞ்சு போச்சு. யாரும் வந்து இதுவரையும் பார்க்கல. எல்லா அதிகாரியும் உள்ளே வந்து பார்த்து எங்களுக்கு விதை விற்று ஒன்றுமே இல்லை. ஆயிரத்தி எழுநூறு விவசாயிகள் இருக்கோம். எங்கள் பாடு என்ன செய்ய போகிறோம்? எல்லோரும் மருந்து குடிச்சு சாகலாமா அந்த நிலமையில தான் அங்கே இருக்கோம். கவர்மெண்ட்டு தான் ஏதாவது நிவாரணம் வந்து இதுக்கு வட்டியில்லா கடன் விதை விற்று தந்தால் தான் இந்த ஆத்தூர் பாரம்பரிய விவசாய தொழிலை எங்களால் காப்பாற்ற முடியும்.